எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வருடங்கள் வசந்தமாக மாறும், வாழ்க்கையும் புதிதாக மாறும். கனவுகள் நிஜமாக உழைக்க, கடமைகள் வெற்றியாக அமைய, அளவில்லா மகிழ்ச்சி, அனைத்துயிர்கள் மீதும் அன்பு, தெளிவான மனநிலை, தேவைக்கேற்ற செல்வம் வழங்கி என்றும் எங்கும் காத்தருளும் இறைவனே, யாவரும் வாழ்க. ரசிக்க மனமிருந்தால் ருசிக்கேற்ப இமைக்கும் செவிக்கும் வேண்டியவற்றை தர முயற்சிக்கலாம். அவ்வகையில் எங்களின் முயற்சிக்கு ஊக்கமாக உறுதுணையாக எங்கள் பயணத்தில் பயணிகளாக இல்லாமல் வழிநடத்துபவராக விளங்கும் Rajanilai T V channel of astrology YouTube மற்றும் முகநூல் ரசிகர்களுக்கும் அன்பான வணக்கம். Rajanilai T V channel of astrology பெருமையுடன் வழங்கும் புத்துணர்ச்சியோடு புதுமையாக நுழைய இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான புத்தாண்டு பலன்கள். நாள் இருபத்தி ஒன்பது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நேரம் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை. இடம் நகரத்தார் விடுதி, பவானி. முதலாவதாக தலைமை ஏற்கும் தாந்திரிக பேரரசர் உயர்திரு மருதமலை குருஜி அவர்கள், கோவை. ராஜநிலை ஆசான் உயர்திரு ஏ ராஜசேகர் அவர்கள், பவானி. தலைப்பு: மேசம் முதல் மீனம் வரை பன்னிரண்டு ராசிகளுக்கு ராஜநிலையில் எந்த எண்களை பயன்படுத்தினால் வெற்றி கிடைக்கும்? பேலன்ஸ் தியரி ஆசிரியர், கிரகங்களின் சமநிலை கோட்பாடு, cricket predictor, share market astrologer உயர்திரு சரவண சோமசுந்தரம் அவர்கள், கோவை. தலைப்பு: மேச ராசியின் பலன்கள். ராஜநிலை ஜோதிடர், மெடிக்கல் அஸ்ட்ரோ எஸ் எஸ் ஜோதிடம் டாக்டர் திருமதி எஸ் சுகந்தி அவர்கள், ராணிப்பேட்டை. தலைப்பு: ரிஷபராசியின் பலன்கள். குருகுல ஜோதிட ஆசிரம ஆய்வரங்கம் உயர்திரு வாஸ்து ஈஸ்வரன் அவர்கள், குமாரபாளையம். தலைப்பு: மிதுன ராசியின் பலன்கள். ஸ்ரீ பாலாம்பிகை ஜோதிட நிலையம் திருமதி அஸ்ட்ரோ ஏஎம்பி எம்டி கனகாம்பாள் அவர்கள், காளிப்பட்டி. தலைப்பு: கடகராசியின் பலன்கள்.
நட்சத்திர நாயகன் உயர்திரு பாலமுருகன் அவர்கள், கோவை. தலைப்பு சிம்ம ராசியின் பலன்கள். ஜோதிட கலையரசி திருமதி அஸ்ட்ரோ டி குரு கனிமொழி அவர்கள், ஈரோடு. தலைப்பு கன்னிராசியின் பலன்கள். ஜோதிட கலைஞானி உயர்திரு பூசி பெரியசாமி அவர்கள், கோவை. தலைப்பு துலாம் ராசியின் பலன்கள். ஜோதிட செம்மல் பிரசன்ன வித்தகர் திருமதி ஐ ஆனந்தி அவர்கள், சேலம். தலைப்பு விருச்சிக ராசியின் பலன்கள். தாந்திரீக சக்கரவர்த்தி உயர்திரு டாக்டர் குரு நாகராஜன் அவர்கள், சிவகாசி. தலைப்பு
தனுச ராசியின் பலன்கள்.
அனுபவ ஜோதிடர் திருவருள் ஜோதிட ஆராய்ச்சி மையம் திருவருள் திருமதி மீனாட்சி வெங்கடேசன் பிஎஸ்சி டி அஸ்ட்ரோ அவர்கள், ஈரோடு. தலைப்பு மகர ராசியின் பலன்கள். பாரம்பரிய ஜோதிட ஆசிரியர் ராஜநிலை ஜோதிடர் உயர்திரு கே கே பசுபதி அவர்கள், ஈரோடு. தலைப்பு கும்பராசியின் பலன்கள். வழிகாட்டி ஜோதிடர் திருமதி மீனாட்சி பரமகுரு எம்ஏ அஸ்ட்ரோ அவர்கள், திருப்பூர். தலைப்பு மீனராசியின் பலன்கள்.
நிகழ்ச்சி தொகுப்பாளர் செல்வி கே மலையரசி அவர்கள், எம்ஏ.
வரவேற்புரை செல்வி எம் மிதுலா முருகேசன் அவர்கள், பிகாம் சிஏ.
நன்றியுரை திருமதி எஸ் பரமேஸ்வரி அவர்கள், எம்ஏ பிஎட்.
டெக்னீஷியன் குழு கேமராமேன் எஸ் ஸ்ரீனிவாசன் அவர்கள், கேமரா எடிட்டிங் ஏ மெய்யரசன் அவர்கள், எடிட்டர். மக்களின் சந்தேகங்களுக்கும் கேள்விகளுக்கும் நேரடியாக பதிலளிக்க காத்து கொண்டு இருக்கிறார்கள். வாருங்கள், பாருங்கள், கேளுங்கள்.
ஏ ராஜசேகர், ராஜநிலை ஆசான். தொண்ணூற்றி ஏழு எண்பத்தி ஏழு எண்பத்தெட்டு தொண்ணூற்றி மூணு தொண்ணூறு, எண்பத்தி எட்டு எண்பத்தி நாலு எண்பத்தெட்டு முப்பத்தி ரெண்டு நாற்பத்தி ஒன்று, எண்பத்தி எட்டு எழுபத்தொன்பது எண்பத்தி எட்டு ஜீரோ நாலு இருபது. நேரடி ஒளிபரப்பு Rajanilai TV,
Rajanilai YouTube channel மற்றும் முகநூல் பக்கம்.
காணுங்கள் triple W dot Rajanilai dot com, Rajanilai T V YouTube channel.